வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் யூடியூப் சேனல்ல இருந்து பேசுறேங்க. என் பேர் சசிகலா சரவணன். நான் திருவண்ணாமலையில இருந்து பேசுறேன். ஆன்மா அருங்கோண சக்கரம் யூடியூப் சேனல்ல ஐயாவோட ஸ்பீச்சை தினம் தினம் கேட்போம், ரெண்டு வேளையும் கேட்போம். அவர் வந்து ஆரம்பிக்கும் போது இந்த ஆன்மா அருங்கோண சக்கரம் சேனல் வழியா உங்ககிட்ட பேசுறதுல பெரும் மகிழ்ச்சியாகவும் பாக்கியமாகவும் கருதுறேன் அப்படின்னு அந்த பாசிட்டிவான அந்த வேர்ட்ஸ் கேட்குறப்பவே நாமும் அடுத்தவங்க கிட்ட பேசுறப்போ அந்த மகிழ்ச்சியா ஆனந்தமா இருக்கணும், பேசணும் அப்படின்ற ஒரு பெரிய உந்துதல் வந்து காலையிலேயே எங்களுக்கு கிடைச்சிரும். அது அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட வந்து முத முதல்ல அந்த மருத்துவ செயலாக்க அதில் தான் கலந்துக்கிட்டேன். அது வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனை நம்ம பாடிக்குள்ள உருவாக்குச்சு. அதை நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து உடல் நலத்திலேயே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிகிற மாதிரி இருக்கு. தூக்கம் வராமல் சிரமப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ நல்லா தூங்கி தூங்குறேன். அதுக்கடுத்து அன்னைக்கே வந்து அன்றைக்கு மாலை நான் தீட்சை கொடுக்குற நிகழ்ச்சி அந்த அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டேன். அவர் நம்மளை டச் பண்ணி தீட்சை கொடுக்குறப்பவே என்ன ரொம்ப அதாவது நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம பாடியில ஃபீல் ஆக முடியுது. நம்ம மனசை எப்பயும் ஒரு அமைதி நிலையில கொண்டு வர்றதுக்கு இந்த யூடியூப் சேனல் மூலமா தினம் தினம் நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குதுங்க. அவர் வந்து இந்த சமுதாயத்துக்காக எவ்வளோ தினம் தினம் பாடுபட்டுட்டு இருக்கிறாரு. ஆஹ் ஒவ்வொரு வீட்டிலும் வீடு தோறும் தியானம் அப்படின்றதான் அவருடைய மோட்டிவு. அந்த தியானம் வந்து நாம எல்லாம் பழகுறதுனால அவருக்கு இதனால எந்த ஒரு இதுவும் இல்லை, சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரே மோட்டிவ்ல தான் இதை வந்து பண்றாரு. அந்த தியானத்துல எவ்வளவு பவர் இருக்குங்கிறத வந்து ஒரு ஸ்பீச்ல தன்னுடைய தகப்பனாருடைய உயிரை வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு மணி நேரம் அந்த உயிர் பிரிவு தள்ளி வைக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப கூட பாருங்க, அந்த சமுதாயத்தை நம்மளை நம்பி வந்துட்டாங்க இந்த ஆன்ம விடுதலைக்காக, அதை நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே தன்னுடைய தவ வலிமையை எவ்வளவு பாசிட்டிவா பயன்படுத்திருக்கிறாரு. அதுல இருந்து அவருடைய சிறப்பும் அந்த நல்ல குணமும் நமக்கு தெரியுது. நாம ஒவ்வொருவரும் அந்த தியானத்தை மேற்கொண்டாக்க கண்டிப்பா ஆஹ் நம்மளும் சிறப்பான ஒரு வாழ்க்கைய அவரை மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா பண்ண முடியாட்டி கூட நம்ம குடும்பத்தை அமைதியான சூழ்நிலையில நல்லா நம்ம ரன் பண்றதுக்கு கண்டிப்பா கண்டிப்பா நூறு சதவீதம் ஹெல்ப் பண்ணும்.
அதனால வீடு தோறும் தியானம்ன்ற அவருடைய கனவை நாம நனவாக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் யூடியூப் சேனல்லேருந்து எம் சரவணன் திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறேன். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரம் அப்படிங்கிற அந்த அமைப்பை நிறுவன ஐயாவை வந்து திருவண்ணாமலை நகரத்தில் தான் முதல் முதல் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சதுங்க. அப்போ நான் வந்து ஒரு பத்து நாள் எங்கேயானும் ஒரு மௌனத்தில் இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு. ஆனால் அவரை சந்தித்த பிறகு எனக்கு அந்த பத்து நாளில் என்ன மௌனம் கிடைக்குமோ, மௌனத்தில் இருந்தால் என்ன கிடைக்குமோ அந்த ஒரு அமைதி கிடைச்சிது. அதுக்கு பிறகு அப்புறம் தொடர்ந்து அவரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. சத் சங்கங்களில் மற்றும் மருத்துவ செயலாக்கம், ராமேஸ்வரத்தில் நடக்கிற ஆன்ம விடுதலை இதெல்லாம் கலந்துக்கிற வாய்ப்பு கிடைச்சதுங்க. அதெல்லாம் போகும்பொழுது படிப்படியாக எனக்குள்ளவே ஒரு சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சதுங்க. நல்ல ஒரு அமைதியும் நல்ல ஒரு உத்வேகமும், என்னுடைய வயது காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அயற்சி கூட இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரிஸ்காக இருக்குது. அந்த அளவுக்கு அந்த ஒரு தன்மைக்கு நம்மளை கொண்டு போகுதுங்க. அந்த உடல் சக்தி, மனசக்தி, உயிர் சக்தி எல்லாம் ஊக்குவிக்கப்படுது இந்த தியானத்தினால. அவருடைய இந்த ஸ்பீச் மூலமாக பல நுட்பங்களை தெளிவாக எடுத்து சொல்லும் பொழுது அதை பயன்படுத்தி நாமும் சிறப்பான ஒரு நிலைக்கு வர்றதுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருந்துகிட்டு இருக்கு. இன்றைய இந்த உலக சமுதாயத்துக்கு இது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இதை எல்லோரும் பயன்படுத்துவோமானால் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வெற்றியும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆன்மா அருங்கோண சக்கரம் யூடியூப்ல வாசுகி திருவண்ணாமலையிலேருந்து பேசுறதுக்காக என்னுடைய அனுபவங்கள் ஒன்று ரெண்டு சொல்றதுக்காக இதை பதிவு பண்ணுறேன். பதினேழாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐயாவை நான் முதல் முதல்ல பார்த்தேன். எனக்கு ஆன்மீக பாதையை காட்டி கொடுத்தவங்க தான், வாங்க ஒரு வாழும் சித்தர், நம்ம கூடவே இருக்கிற நம்ம சமகாலத்தில் இருக்கிறவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. எல்லாரையும் பார்க்குற மாதிரி தான், சாதாரணமாக எப்படி இருக்கிறாங்க, ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில போனேன். தொடர்ந்து ஐயா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பேசியிருப்பாங்க, ஒரு தீட்சை கொடுத்தாங்க. அவங்க சொன்ன தவத்தை தொடர்ந்து கூட செய்ய முடியல. அப்படி அவர் ஒரு சூழ்நிலையில கூட என்னுடைய உடம்புல படிப்படியா ஒரே மாசத்துக்குள்ள மாற்றம் ஏற்பட்டதை நான் உணர்ந்தேன். அப்பதான் நினைச்சேன், இதுக்குள்ள வேற எங்கேயும் நம்ம போய் நான் கத் ஒரு இருபது வருஷமா நிறைய சென்டர்ல போயிருக்கேன், நிறைய விதமான மெடிடேஷன் எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன். ஆனா அங்கெல்லாம் கிடைக்காதது இங்க ஏதோ இருக்கு, நம்ம செய்யாமலே உணர முடியுது அப்படின்றத கவனிச்சு அதுக்கப்புறம் ஐயாவை பார்க்கறது, அடுத்தடுத்த காணொலியில அவர் பேசுறத கேட்டிருக்கேன். அவர் சொல்லியிருக்கிறாரு, அந்த யூடியூப்லயே இந்த உணர்வு பூர்வமா பேசுறேன், அதுல என்னுடைய உயிர் இருக்கு அப்படின்றத அதை உண்மையாவே உணர முடிஞ்சிச்சு. ஒரே ஒரு காணொலி, தெளிந்த நீரோடை அப்படின்ற காணொலி என்னுடைய எல்லா மன அழுத்தத்தையுமே நீக்குச்சு.
ஒரே ஒரு அரை மணி நேரம் மிகப்பெரிய மன அழுத்தத்தை அந்த ஒரு அரை மணி நேரம் நீக்கிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியுது. இது எல்லாருமே அவங்கவுங்க அனுபவத்துல உள்ள போனா மட்டும்தான் உணர முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆன்மா அருங்கோண சக்கரம் யூடியூப்பில் பேச வந்திருக்கேன். என்னுடைய பேர் வந்து தண்டபாணி, திருவண்ணாமலை. ஐயாவோட சந்திப்பு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் திருநீர் அண்ணாமலை என்ற இடத்துல திருநீர் அண்ணாமலை என்ற இடத்துல நாகலிங்க மரத்தின் கீழே வந்து அவரை சந்தித்தோம். சந்தித்து முதல் சந்திப்பிலே எங்களுக்கு வந்து அவர் தீட்சை கொடுத்தார். தீட்சை கொடுக்கும்போது அன்றைய தீட்சையிலே வந்து எங்களுக்கு வந்து எனக்கு வந்து எனக்குள்ளார வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு. இத்தனை ஆண்டுகள் தவம் பண்ணதுக்கும் அன்றைக்கு தவம் பண்ணதுக்கும் ஒரு வித்தியாசம் உணர முடிந்தது. அந்த தியானத்தின் மூலியமா வந்து நான் வந்து எங்கே இருக்கிறேன் எங்கே இருக்கிறேன்ற நிலையை கூட தெரியாத ஒரு நிலையில அந்த தியானத்தை கொடுத்தார் அவர். அப்படின்னா ஒரு அமைதி நிலை எனக்கு கிடைச்சது அன்னைக்கு. அதை தொடர்ந்து ஐயாவோட சேர்ந்து நாங்கள் பயணம் பண்ணோம். அவருடைய யூடியூப்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருந்து அவர் எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் நாங்கள் போயிட்டு சத்சங்கத்துலேயும் கலந்துக்கிட்டோம். அதோட தீட்சையும் பெற்றுக்கிட்டோம். அதை தாண்டி என்னென்னா இத்தனை ஆண்டுகளில் எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கிறோம், எத்தனையோ ஞானிகளை பார்த்துருக்குறோம், நிறைய ஆன்மீக அமைப்புகளை சந்திச்சு போயிருக்கிறோம். ஆனால் ஐயா மட்டும்தான் வந்து ஒவ்வொரு கோயில் தளத்துலேயும் வந்து எந்த சித்தர் வாழ்ந்தார், அவர் என்ன செயலாக்கம் பண்ணார், அங்கே போய் கோயிலை ச தரிசனம் பண்ணும்போது கிடைக்காத சில ரகசியங்கள்லாம் வந்து அந்த கோயில் கருவறையில் எந்த சித்தர் இருந்தார், அங்கே அவர் என்ன செயலாக்கம் பண்ணார், அங்கே போனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றது வந்து நம்ம குருஜி குருஜி தான் நமக்கு சொன்னார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கரூர் கரூருக்கு நாங்கள் போயிருந்தோம். கருவூரார் சன்னதியில் தியானம் பண்ணுறதுக்கு அங்கே வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ கருவூரார் அங்கே என்னென்ன செய்தார், அங்கே என்ன பலன் கிடைக்கின்றது அங்கே போன பிறகு தான் உணர முடிஞ்சுது. எல்லாரும் மாதிரியும் கோயிலுக்கு போகிறோம் வரோம் சாமி கும்பிடுன்றது இல்லாமல் அங்கே வந்து என்ன மாதிரி செயலாக்கம் நடக்குது, அங்கே போன என்ன மனித மனிதனுக்கு வந்து என்ன மாதிரியான ரகசியங்கள்லாம் உணர முடியுன்றதை ஐயா தான் சொல்லியிருக்காரு. இது உண்மையிலேயே வந்து யாரும் சொல்லாத ஒரு விஷயம். அதே மாதிரி ஆன்ம விடுதலை பற்றி நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய ஆன்ம விடுதலை கொடுக்குறாங்க, ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்குறாங்க. அது ஒரு பலனில்லாத ஒரு செயலாக தான் நடந்துருக்குது, சம்பிரதாயமாக நடக்குதே தவிர அதை அது எப்படி இயல இயற்கையில் எப்படி ஆன்ம விடுதலை கொடுக்க முடியுன்றதை வந்து யார் கொடுக்க முடியுன்றதை கூட அவர் ஐயா உணர வச்சிருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு ஆன்ம விடுதலை கொடுக்குறாரு, ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் கொடுக்குறாரு. அந்த ஆன்ம விடுதலை நான் கலந்துக்கிட்டு ஆன்ம விடுதலை கொடுத்து வந்த பிறகு என் தாய் தந்தைக்கு முன்னோர்கள் கொடுத்த பிறகு என்னோட உடம்புல வந்து நிறைய துன்பங்கள் விலகி இருக்குது. அந்த மாதிரி நிகழ்வுலாம் நடந்திருக்குது. நிறைய இடர்பாடுகள்லாம் நிறைய இருந்தது தொழிலில், வாழ்க்கையில். அது ஆன்ம விடுதலைக்கு பிறகு வந்து அது சிறப்பாக நடந்திருக்குது. அந்த இடர்கள்லாம் நீங்கி இருக்கிறது. ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த இடர்கள்லாம் நீங்கி இப்போ வந்து வந்து ஆன்ம விடுதலைக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றத்தை எனக்கு கொடுத்துருக்குது. அது மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தியானம்னு பார்த்தா மிக எளிமையான தியானம் தான். அந்த தியானத்தை பார்த்தீங்கன்னா ஐயா வந்து பிரபஞ்சத்தை பிரபஞ்சத்தில் நம்மளுடைய எல்லா உணர்வுகளையும் அவர் அர்ப்பணிப்பு சொல்கிறாரு. அர்ப்பணிப்பு பண்ணிட்டு பிறகு நம்ம தியானம் பண்ண ஆரம்பிச்சோம்னா நினைச்ச நேரத்தில் அந்த நிலை நமக்கு கிடைக்குது. தியானம்னா கண்ணை மூடி அப்படியே வெறுமனே இருக்குன்ற அவசியம் இல்லை. அவர் ஐயா சொல்லி கொடுத்த முறைப்படி தியானம் பண்ண ஆரம்பிச்சோம்னா ஒரு ரெண்டு மூணு நிமிடங்களில் வந்து நமக்கு வந்து அந்த அமைதி நிலை வந்துடுது. அமைதி நிலை வந்துட்ட பிறகு அது தொடர்ந்து பண்ண பண்ண வந்து மனதிலும் உடலிலும் நல்ல மாற்றம் இருக்குது. ஒரு நம்பிக்கை பிறக்கிறது, நம்மளால் எதையும் பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை வந்து இந்த தியானத்தின் மூலிமா கிடைச்சிருக்குது. மற்றபடி ஐயாவோட தியானம் வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு தியான முறை தான். ஏன்னா இந்த பரபரப்பான உலகத்தில் வந்து தியானம் கற்றுக்கிட்டாதான் அந்த செயலையும் எந்த ஒரு செயலையும் நம்ம சிறப்பாக செய்ய முடியுன்றதுக்கு ஐயாவோட தியானம் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் வந்து இது வந்து எனக்கு உதவியாக இருக்குது. இது மற்றவங்களும் உதவியாக இருக்கும். குறிப்பாக இப்போ இருக்கிற இளைய சமுதாயத்துக்கு வந்து இந்த தியானம் செல்லும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் சக்கரத்தினுடைய இணைப்பிலிருந்து நான் வந்து பேசுகிறேங்க. என்னுடைய பெயர் வந்து நான் சாந்தி. நான் திருவண்ணாமலையை சார்ந்தவர். எனக்கு இதை வந்து திருவண்ணாமலையை சார்ந்த சரவணன் ஐயா அவர்கள் தான் எனக்கு இதில் செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமைந்தார். அவருக்கு நான் வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆன்மா அருங்கோண சக்கரம் ஐயா அவர்களை வந்து சொன்னாங்க. ஆசிரியர் சரவணன் ஐயாவுடைய மனைவி சொன்னாங்க, இந்த மாதிரி ஐயா ஒருத்தர் வராரு, வாங்க டீச்சர் வரீங்களான்னு கேட்டாங்க. நான் எது குறித்தும் அவங்க கிட்ட எதுவுமே கேட்கல. சரி நான் வரேங்க. ஏன்னா எனக்குள்ள அப்போ வந்து ஒரு தேடுதல், எனக்கு வந்து ஏதாவது என்னுடைய மனம் இறுக்கமா இருக்குது, எனக்கு எங்கேயாவது போறேன் ஏதாவது கிடைக்குமான்ற ஒரு தேடுதல்ல தான் நானும் ரொம்ப நாளா ஒரு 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 இரண்டு ஆண்டுகளா எனக்குள்ள ஒரு அந்த மாதிரியான ஒரு வேட்கை இருந்தது. எனக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கணும். ரிலீஃப் மீன்ஸ் மன அழுத்தம், நோய். ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து நினைக்கிறது வந்து என்னுடைய நான் முதல்ல ரிலீஃப் ஆகணும், ரிலீஃபா இருக்கணும், அப்புறம் தான் என்னை சுத்தி இருக்கிறவங்களை பார்க்க முடியுன்ற அந்த ஒரு கான்செப்ட் தான் எனக்கு எப்பவுமே இருக்கும். இதை நோக்கி நான் வந்து நினைக்கும் போது அப்பப்போ நினைப்பேன், ஏன் நமக்கு வந்து எதுவுமே கிடைக்கல, நம்மளால எதுவுமே எதுவும் உள்ளேயும் போக முடியலையே, ஏன் அவ்வளோ வந்து பாவ பதிவுகளா, அவ்வளோ வந்து முன்வினை பயன்களா, இல்லை நான் அவ்வளோ வந்து ஆஹ் அதுக்கு தகுதி இல்லாதவளான்ற ஒரு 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 அழுத்தம், ஒரு குடைச்சல் வந்து எனக்குள்ள எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது என்னுடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு கூட நான் நினைச்சு ஒதுக்குவேன். ஆனாலும் வந்து எனக்கு அதுக்கான ஒரு ஒரு துளி இது கூட எனக்கு கிடைக்காம இருந்தது. அந்த நேரத்துல தான் ஐயா சொன்னாருன்னு சொல்லிட்டு அன்னைக்கு போனோங்க திருவண்ணாமலையில. அன்னைக்கு போயிட்டு அன்னைக்கு நடந்த அந்த சத் சங்கத்துல நான் கலந்துக்கும் போது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உடலுக்குள்ள ஒரு அழுத்தம் ரொம்ப அதிகமா இருந்தது. அப்ப ஐயா அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, ஒரு அவங்கவுங்க வந்து அவங்களுடைய வந்ததனுடைய நோக்கம் என்ன, எதுக்காக வந்திருக்கிறீங்க, எதன் மூலம், யார் மூலமா வந்தீங்க, என்ன ஃபீல் பண்றீங்கன்ற மாதிரி உங்களுக்கு என்ன என்ன விடுதலையை வேண்டி, என்ன எதை வேண்டி, எந்த தீர்வை வேண்டி நீங்க வந்திருக்கிறீங்கன்னும் பொழுது நான் சொன்னேன், இந்த மாதிரி என்னுடைய ஃபாதர் வந்து எனக்குள்ள ரொம்ப ஆஹ் ஆழமா பதிஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு நான் அவரை இழந்ததால ஏற்பட்ட அழுத்தத்தை வந்து என்னால தாங்கிக்கவே முடியலைங்க ஐயா. நான் அதுல இருந்து அது வந்து நான் அவருடைய எண்ணங்கள்ல இருந்து விடுபடுறதுன்றது என்னுடைய சிற்றறிவு கேட்டிய வரையில அது வந்து முற்றிலும் தவறு. அந்த வாட்ஸ்அப்ல அவருடைய அவருடைய போட்டோ வந்து நான் ரிமூவ் பண்ணோம்னா கூட அது நான் அவருக்கு செய்யற மாபெரும் துரோகம் அப்படின்ற மாதிரி எல்லாம் எனக்குள்ள ஒரு தாட்டு. அந்த கருத்தெல்லாம் நான் அவர்கிட்ட சொல்லும் பொழுது ஆஹ் எல்லாம் சரியாயிடும், நீங்க வந்து ஆன்ம விடுதலைக்கு வரணும் அப்படி வரலாம் அப்படின்ற மாதிரின்னு சொன்னாருங்க. எனக்கு அன்னைக்கே வந்துங்க அந்த ஒரு மனசு வந்து கொஞ்சம் லேசான மாதிரி இருந்தது, சரி அப்படின்னு. அப்போ உம் ஆன்ம விடுதலை ரெண்டு இடத்துல ஆஹ் ராமேஸ்வரத்துல நடக்கிறதாவும் அதுல இருந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுட்டு இருந்தார் ஐயா. நமக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்ற ஒரு காரணத்தாலையும் நம்மளால இவ்வளவு தொலைவு போக முடியலன்ற காரணத்தாலையும் என்னால வந்து அதுல கலந்து கொள்ள முடியவில்லை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த தவம், தவத்தினுடைய வலிமை, தவத்தினுடைய மேன்மை, எல்லாருக்கும் தவம் கைகூடுமா அப்படின்றதெல்லாம் வந்து அவர் ரொம்ப தெளிவா வந்து ஆஹ் சொன்னாரு. எதையுமே வந்து நாம வந்து செயற்கையா நாம எதையும் உருவாக்கிக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அது இயற்கையால விதிக்கப்பட்டது. அந்த இயற்கையை வந்து நாம வந்து அது வரும் அந்த காலம் வரையிலே நம்ம காத்திருந்து நம்ம அதுவரை அதுக்கு முன்னாடி நம்மளுடைய உடலையும் மனதையும் நம்ம செம்மைப்படுத்தும் விதமாக நாம் வந்து இந்த தவத்தை வந்து மேற்கொள்ளணும். தவம் வந்து பழகும் முறை, தவத்தால கிட்டக்கூடிய நமக்கு இன்பம், தவத்தால கிடைக்கக்கூடிய நமக்கு வந்து அந்த ஆஹ் நமக்கான ஒரு வெளிச்சம், நம்ம இந்த பூமிக்கு வந்ததற்கான ஒரு நோக்கம், இது எல்லாமே தவத்தால கிட்டுன்ற அந்த ஒரு நாள் சத்சங்கத்துல எனக்கு வந்து அது புரிய புரிஞ்சுது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நான் டெய்லி அதுல இருந்து ஆஹ் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், குறிப்பா இரவு நேரத்துல நான் படுக்கும்பொழுது ஆஹ் நான் தனிமையா இருக்கிறதா ஒரு ஃபீல் வரும். அந்த நேரத்துல நான் வந்து அவருடைய யூடியூப் சேனலையோ அவருடைய அந்த ஸ்பீச்சையோ எனக்கு கேட்கும் பொழுது ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். அந்த கிடைக்கும் பொழுது நான் வந்து அமைதி அடைவேன். அது குறித்து நான் வந்து சரவணன் ஐயா மனைவி கிட்ட கூட நான் வந்து அடிக்கடி ஷேர் பண்ணிக்குவேன்.
இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஐயா அவர்கள் வந்து சொல்லும் பொழுது அவருடைய தந்தையாருடைய மரணத்தை குறிப்பிட்டு சொல்லும் பொழுது உண்மையிலேயே ஆஹ் என்னவோ ஓடி போய் அவர் காலில் விழணும் பார்க்கணும் அப்படின்ற அந்த ஒரு உந்துதல் தான் எனக்கு ஏற்பட்டது. ஆஹ் அந்த மரணத்தை கூட அந்த தவத்தால வந்து அந்த நேரத்தை ஒத்தி வைக்க முடிஞ்சதுன்றத சொல்லும் பொழுது உண்மையிலேயே இதெல்லாம் யாருக்கு கைவரக்கூடும் ஆஹ் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஒரு அவர்தான் அவர் தான் சொல்றார், ஒரு எளிமையான மனிதன் தான் நான், ஒரு சாதாரண மனிதன், உங்களை போல ஒரு கிராமத்துல ஒரு சாதாரண ஒரு ஒரு லெவல்ல இருக்கிற இடைப்பட்ட லெவல்ல இருக்கிற ஒரு சாதாரண மனிதன் தான் நானும். உங்களை மாதிரின எல்லா உணவுகளுக்கும் ஆட்பட்டு தான் நானும் வந்து இந்த மாதிரி நிலைமைக்கு நான் வந்திருக்கிறேன் சொல்லாங்களே. அப்படி மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த பிரபஞ்சம் விதிக்கப்பட்ட ஒரு செயலை செய்யறதுக்காக ஐயா அவர்கள் வந்து நாம வாழற இந்த சமகாலத்துல இருக்கிறாருன்னும் பொழுது அந்த வாய்ப்பை வந்து நாம ஏன் பற்றி கொள்ளக்கூடாது அப்படின்ற எண்ணமெல்லாம் அந்த ஒரு நாள் சத் சங்கத்துல நான் வந்து அவரை சந்திக்கும் பொழுது அன்னைக்கு எனக்கு உள்ள ஓடன எண்ணங்கள் இது. உம் ஐயா அவர்கள் சொல்றாரு, தவத்தினுடைய அந்த மேன்மையை ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லும் பொழுது அவருடைய தந்தையாருடைய மரணத்தை குறிப்பிட்டு சொல்லி ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் பதினைந்து மணி நேரம் அந்த ஆஹ் அந்த உயிரை வந்து பிடிச்சு வச்சுட்டு இருக்கிற அந்த ஒரு தன்மை வந்து தவத்தால தான் மே முடிஞ்சுது அப்படின்னும் பொழுது அங்க வந்து உணர்ச்சி அதுக்கு முன்னாடி எல்லாம் யோசிக்கும் பொழுது உணர்ச்சி கூறும் நிலையில வந்து யோசிப்போம். ஆனா வந்து இப்போ அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த கேட்கும்போது பாத்தீங்கன்னா அவரே சொல்றார், இது என்னுடைய தந்தையாருடைய மரணத்தையோ நான் வந்து உணர்வுபூர்வமான ஒரு சொல்லாடலோ இது கிடையாது, தவத்தினுடைய வலிமையை சொல்லும் போது என் எவ்வளோ வந்து இதன இதனால நாம் வந்து எவ்வளவு செயல்களை செய்ய முடியுது, எவ்வளவு செயலத்தை செயல்களை வந்து நம்ம வந்து ஆக்கத்தோட செய்ய முடியுது, அதனுடைய விளைவுகள் என்ன, அதனுடைய பயன் என்ன புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உணர வேண்டிய ஒரு செயல். ஆஹ் அடுத்தது பார்த்தோம்னா ஆஹ் நாம வந்து இல்லாத இடம் தேடி நாம வந்து எவ்வளவோ, நாமன்னா நாம கிடையாது, நமக்கு மூத்தோர்கள் கூட, நமக்கு முன்னவர்கள் கூட, நம்மளுக்கு முன் தலைமுறை கூட ஆஹ் ஏதோ இல்லாத இடத்தை இருக்கிற இடத்தை விட்டுட்டு இல்லாத இடம் தேடி அலைந்த காலங்கள் உண்டு. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய ஒரு இந்த பிரபஞ்சம் நமக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டதா தான் நானும் வந்து கருதுறேன். ஆஹ் நாம இந்த வாழும் காலத்துல சமகாலத்துல ஒரு அவரை என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் டீச்சர் சொல்லும் பொழுது ஆஹ் ஆஹ் அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஐயா ஒருத்தர் வராருன்னு சொன்னாங்க, அவரை நாங்க என்னன்னு சொல்றது ஆஹ் அப்படின்னு எனக்கு இன்னை வரைக்கும் புரியல. ஆனாலும் நானும் ஐயான்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்குது. அதனால அவர் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நம்மளோட ஒன்றி வாழற ஒரு மனிதர் இந்த நிலைக்கு ஒரு உன்னதமான நிலைக்கு போய் அவருக்கு பணிக்கப்பட்ட, அவர் சொல்றாரு, அவர் விரும்பி எதையுமே செய்யற சூழலே இல்லை. அவருக்கு வந்து அவருடைய உள்ளுணர்வு வந்து பிரபஞ்சம் வந்து அவருக்கு கட்டளை இடுதுன்றார். அந்த கட்டளையை வந்து அவர் நிறைவேற்றுறதுக்கு செய்யறதுக்கு அவரு நமக்கு வந்து ஒரு வழிகாட்டியா இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப நாம சாதாரண மனிதனா இருக்கும் பொழுது நம்ம வந்து நம்மளுடைய தந்தையாருடைய மரணம் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு செயலா கருதி நாம வந்து நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். ஆனா அதெல்லாம் இல்லாம எவ்வளவு இயல்பா அந்த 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 பேட்டியில கூட பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆஹ் அப்ப அதான் நினைச்சேன், எந்த ஒரு த குறுக்கீடுமே இல்லாம எந்த ஒரு உணர்ச்சிக்கான ஒரு நிலையுமே இல்லாம உணர்வுபூர்வமான நிலையுமே இல்லைன்னும் பொழுது அப்ப நான் நினைக்கும் பொழுது நினைக்கிறேன், நாம எவ்வளவு அறிவிலி, நாம எவ்வளவு முட்டாள், ஆஹ் நாம அந்த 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 வியூலயே இல்லை. அவருக்கு வந்து ஒரு துளி கூட வந்து அந்த பற்றுன்றதெல்லாம் மனிதர்கள் அந்த பற்று அப்படிலாம் அப்பாற்பட்ட ஒரு நிலையில இருக்கும்போது நாம வந்து அவரை இப்படி யோசிக்கிறோமே யோசிச்சுமே அப்படின்ற மாதிரி உடனே ஒரு ஒரு நிமிடம் இப்படியே யோசிக்குது, அடுத்த நிமிடமே அதுக்கான ஒரு தீர்வாகவும் தெரியுது. அப்ப பார்த்தோம்னா அந்த இதுல இருந்து தவத்தினுடைய அந்த வலிமை தான், தவத்தினுடைய மேன்மை தான் அவர் வலியுறுத்தி சொல்றாரு. தவம் பழகுங்க பழகுங்க, தவம் பழகும் பொழுது தவம் பழகுற மனிதனால எதையுமே சாதிக்க முடியும். நம்ம வாழ்க்கை வந்ததனுடைய உலகத்துல நீ வந்து உலகத்திற்கு வந்ததனுடைய ஆஹ் நோக்கத்தை வந்து உன்னால புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றாரு. அதனால வந்து நானுமே வந்து எனக்குமே வந்து எனக்கான ஒரு கேள்விதான், ஏன் நாம் இப்படி வந்து உழண்டுகிட்டு கிடக்குறோம் அப்படின்ட்டு. அவ்வளோ வந்து எளிதான செயல் கிடையாது. இருந்தாலும் ஒரு இந்த மாதிரியான அவரை சந்திக்கிறதுலயாவது ஒரு சின்ன சின்ன ஒரு லகு வந்து கிடைக்குது, அந்த நேரம் வந்து ஒரு லகுவான ஒரு மனநிலையா அமையுது. அது அதை தொடர்ந்து ஒரு கேட்கும் பொழுது ஆஹ் நமக்கு வந்து கொஞ்சம் இருக்கிற சூழ்நிலையெல்லாம் வந்து நம்ம அதுல எப்படி நம்மளை லகுவாக்கிக்கணும் அப்படின்ற ஆரம்ப கட்டத்துல இருக்கிற ஒரு சிந்தனை தான் இது. அதனால வந்து எனக்கு முழுக்க வந்து என்னுடைய சுய இதுவா பார்க்கும்பொழுது செல்ஃபிஷ்ன்னு சொல்ற லெவல்ல எனக்கா எனக்கு வந்து ஒரு ஒரு என்னுடைய மனசை வந்து ஒரு லேசாக்கிற ரக்க கட்டிக்கிட்டு பறக்கிற ஒரு ஃபீலை வந்து எனக்கு கொடுக்குதுன்றதை தான் நான் இப்ப வந்து உணர்றேன். ஏன்னா நான் வந்து முறையா வந்து எதையும் நான் செஞ்சது இல்லை. ஈவன் உடற்பயிற்சி கூட என்னால் முறையா நான் செஞ்சது கிடையாது. இப்பதான் நான் வந்து ஆஹ் வெளியே போகணும், எதையாவது நோக்கி நான் வெளியே போகணும், எங்கேயாவது நாலு பேர் கூட போகணும். ஏன்னா என்னால் தனிமை தனியாகவோ வீட்லயோ அந்த அதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து இல்லைன்னு நாமளா நினைச்சுக்கிறோம். அந்த மாதிரி நானும் நினைச்சுக்கிறேன், இவ்வளவு நாளமும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். எதையோ ஒரு கூட்டு ஒரு கூட்டத்தை நோக்கி ஒரு ஒரு கூட்டு அமைப்பை நோக்கி போனாதான் அப்படின்னும் பொழுது ஆஹ் துளியாவது நம்ம மனசுக்குள்ள ஒரு ஆழ்ந்த எண்ணம் ஏற்படும்ன்ற அந்த காரணம் கருதி தான் நான் வந்து ஆஹ் கிடைக்கிறதுக்கெல்லாம் நான் போகணும்னு நினைக்கும் பொழுது அதுல ஒரு வாய்ப்பாக தான் எனக்கு சென்ற மாதம் ஐயாவை சந்திக்கிற அந்த சத்சங்கத்துல உம் கலந்துக்கிற ஒரு வாய்ப்பை வந்து எனக்கு சரவணன் ஐயா ஏற்படுத்தி கொடுத்தாரு. ஆஹ் இன்னும் நான் வந்து இதுல நிறைய நான் வந்து கேட்கும்பொழுது தான் அவருடைய ஐயாவுடைய ஸ்பீச்சை கேட்டோ இல்லை வந்து அந்த செயலாக்கம், மருத்துவ செயலாக்கம், சத்சங்கம், இந்த ஆன்ம விடுதலை, இது ஆன்ம விடுதலையை நான் ரொம்ப வந்து ஒரு ஒரு நாளுமே நான் ஃபீல் பண்ணுறேன். அதுக்கான வாய்ப்பு எனக்கு எப்போ கிடைக்கும், எனக்கு எப்போ வந்து ஏற்படுத்தி தருவார் அப்படின்றது எனக்கு தெரியல. அதை நான் ரொம்ப எதிர்நோக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்றதால எனக்கு தொலைவாக போகிறதுக்கு ஒரு அச்சம் வருது, ஒரு பயம் வருது. அதுதான் சரவணன் ஐயாவுடைய மனைவி கூட சொன்னாங்க, இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கிடைக்கட்டும் ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் சாரும் வந்து தவத்தில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. அதனால் அவருடைய தவத்தினுடைய முயற்சியால் நம்மளை வந்து எந்த விதமான நோய் துன்பங்களுக்கும் இல்லாமல் இடம் இல்லாமல் கண்டிப்பாக அவர் கூட்டின்னு போய் வருவாருங்க டீச்சர். அதுக்கான ஒரு நேரம் கிடைக்கும், நம்ம எல்லாரும் போகலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நே நேற்றுக்கு மதியம் பேசும்போது கூட அதுதான் சொன்னாங்க டீச்சரு, நம்ம போகலாம் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னாங்க. அந்த வாய்ப்பை நான் வந்து கிடை கிடைச்சி போயிட்டு அதை நான் அதை என்னுடைய சிற்றறிவு கெட்டிய வரையிலேயே அதை நான் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு ஐயாவினுடைய அந்த சத் சங்கத்தில் ராமேஸ்வரத்தில் கலந்துக்கிட்டு அந்த ஆன்ம விடுதலையை என்னுடைய ஃபாதருக்கு ஒரு ஆன்ம விடுதலையை நான் கொடுத்து அதனால் எனக்கு ஏற்படுற அந்த அமைதியையும் அதனால் எனக்கு ஏற்படுற அந்த லகுவான மனநிலையையும் அந்த சந்தோஷத்தையும் அந்த அமைதியையும் நான் வந்து அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து தான் இப்போ அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அதற்கு ஒரு வாய்ப்பு என்னைக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியல, கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா எனக்கு அழுத்தமான ஒரு எண்ணம் வந்து ஐயாவினுடைய உரையிலையும் ஐயாவினுடைய அந்த மருத்துவ செயலாக்கத்திலையும் நான் வந்து யூடியூப் மூலமாக நான் வந்து கேட்கும்பொழுது அவருடைய ஸ்பீச்சை கேட்கும்பொழுது எனக்கு ஏற்படுது. அதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கே எனக்கு அதுக்குண்டான வாய்ப்பு கிடைச்சதாக தான் நான் வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நானாக தேடி போகலை, என்னையா தேடி தான் அந்த வாய்ப்பு வாக்கிங் போகும்போது எனக்கு ஐயா அவர்கள் சொன்னார், வராங்க டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரம் அந்த சேனலில் நான் பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என் பேர் வசந்தகுமார். நான் திருவண்ணாமலையில் வசிச்சுட்டு வரேன். இந்த நிகழ்ச்சி, இந்த செயல் இதெல்லாம் நான் வந்து இப்போ ஒரு குறுகிய காலத்தில் நான் வந்து ஐயாவை மீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த தவம், மருத்துவ செயலாக்கம் இது எல்லாத்துலேயுமே நான் கலந்துக்கிட்டு இருந்திருக்கிறேன். இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து எனக்குள்ளே பிறந்திருக்குது. ஏன்னா இப்போது எனக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தில் எனக்கு இருக்கக்கூடிய இப்போ சூழ்நிலையில் என்னை சுற்றி என்ன சூழ்நிலை நடக்குதுன்றது எனக்கு கூட இருக்கிறவங்களோட தெரியும், எனக்கும் தெரியும். இந்த தவம் வந்து இந்த எந்த சூழ்நிலையிலும் நம்மளுக்கு வந்து எவ்வளோ ஒரு பெரிய வந்து ஒரு பிரச்சனை வந்தாலும், இல்லை அந்த ஒரு பிரச்சனையை நம்ம வந்து எதிர்கொள்ளணும்னு நினச்சாலும், அதுக்கு வந்து அந்த தவம் வந்து நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு துணையாகவும் நம்மளை வந்து ஒரு சீரான வழியிலையும் ஒரு வழி நடத்துது. இத்தனை வருஷமாக நம்ம ஒரு இடத்துல ஒரு செயலில் இருந்தாலும் அந்த இடத்தோட தன்மை என்ன, அந்த இடத்துல என்ன இருக்குது, எந்த மாதிரியான செயல்கள் இருக்குது அப்படின்றத அறிஞ்சிக்கிறதுக்கு இந்த தவம் வந்து ஒரு பேருதவியாக இருக்குது. அதை நான் குறுகிய காலத்தில் ஒன்று ரெண்டு சில அனுபவங்களை வந்து உணர்ந்திருக்கிறோம். அது மாதிரி மருத்துவ செயலாக்கன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான ஒரு மருத்துவ செயலாக்கத்தை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். எத்தனையோ மருத்துவ முறைகள் இருந்தாலும் இன்றைக்கி ஆங்கில மருத்துவத்துக்கு எத்தனையோ பேர் வந்து அடிமையாகி போயிட்டாலும் மற்ற மருத்துவ செயலாக்கத்தை விட வந்து இந்த மருத்துவ செயலாக்கத்தில் வரும்போது எனக்குள்ளேயே வந்து நிறைய உடல் உபாதைகள் இதெல்லாம் வந்து வெளிப்பட்டால் கூட அந்த பிறகு அந்த மருத்துவ செயலாக்கம் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு உடல் சேஞ்சஸையும் கொடுக்குது. அது வந்து உடம்புல இருக்கிற பல்வகையான மாற்றத்தை வந்து கொண்டு வருது. அதனால் இந்த இந்த தவமும் இந்த மருத்துவ செயலாக்கமும் இந்த மா என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருந்தது. இது மற்ற அனைவருக்கும் கிடைக்கும்போது எல்லா மக்களுக்கும் இது வந்து போய் சேரும்போது ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருன்றது ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.